நானிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் அல்ல அல்லாவின் துணையை கொண்டும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தோடும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக நமக்கு அரிய பல தகவல்களை அளிக்க வருகிறார் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் KM Ilyas ரியாஜி அவர்கள். கேட்பவைகளை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல சாலியான வாழ்க்கையினை உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தர வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்ஸீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா-மரியம் என்கின்ற 19வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் 53 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்துள்ளோம். கடைசியாக நாம் பார்த்தது இறைத்தூதர் மூசா நபி அவர்களை பற்றி அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் நமக்கு அறிமுகப்படுத்துவதை. அவர்கள் தனி ஒரு நபராக ஃபிரௌனை எதிர்த்து சத்திய முழக்கத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துவா செய்தார்கள். இறைவா, என்னுடைய சகோதரர் ஹாரூன் அவர்களையும் நீ நபியாக ஆக்கி என்னுடைய புஜத்தை பலப்படுத்து என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு கடைசியாக 53வது நாம் பார்த்த வசனத்தில் கூறுகிறான், வஹப்னா லஹு மின் ரஹ்மத்தினா அஹாஹு ஹாரூன நபியா. நம்முடைய பேரருளால் அவருக்கு நாம் ஹாரூன் அவர்களை, அவருடைய சகோதரர் ஹாரூன் அவர்களை நபியாக ஆக்கினோம் என்று கூறியிருக்கிறார். ஹாரூன் நபி அவர்கள் மூசா நபியின் அண்ணன், மூத்த சகோதரர். அவரை நாம் நபியாக ஆக்கினோம் என்று சொல்வதன் மூலம் மூசா நபியினுடைய பரிந்துரை ஏற்கப்பட்டு அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நமக்கு புரிகிறது.
எனக்கு அவரை உதவியாளராக ஆக்கி நபியாக ஆக்கு என்று சொன்ன அடிப்படையில் அவர்கள் நபியாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு தரக்கூடிய உண்மை. இப்போது நாம் 54வது வசனத்திலிருந்து நேரம் ஒத்துழைக்கின்ற வரையிலும் தொடர்ச்சியாக இந்த விளக்கங்களை நாம் பார்க்கலாம். இப்போது நாம் பார்க்க போவது வசனம் 54, 55. இந்த 54, 55 ஆகிய இரண்டு வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் இஸ்மாயில் நபி அவர்களை நமக்கு அறிமுகம் செய்கிறார். பாருங்கள், வதுக்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில், இந்த வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள இஸ்மாயிலை நபியே நீங்கள் அந்த மக்களுக்கு எடுத்துரைப்பீராக. இன்னஹு கான சாதிகல் வஅத், அவர் வாக்குறுதியை கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுபவராக இருந்தார். வாக்குறுதியில் உண்மையாளர். இன்னைக்கு ஒன்று சொல்றது நாளைக்கு ஒன்று சொல்றதெல்லாம் கிடையாது. கொடுத்த வாக்குறுதிக்கு அவர் உண்மையாக நடந்து கொள்வார். வகான ரசூலன் நபியா, அவர் இறை தூதராகவும் இருந்தார், நபியாகவும் இருந்தார். இது வசனம் 54. 55இல் அல்லாஹ் சொல்கிறான், வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத், அவர் தன்னுடைய குடும்பத்தாரை தொழும்படி ஏவி கொண்டிருந்தார். தொழுங்கள் தொழுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். வ ஜகாத், ஏழைகளுக்கு ஈந்துவக்க வேண்டும் என்று தன்னுடைய குடும்பத்தாரை அவர் வலியுறுத்தி கொண்டே இருந்தார். வகான இந்த ரப்பிஹி மர்தியா, எல்லாவற்றுக்கும் மேலாக தன் இறைவனிடத்தில் அவர் திருப்தியை பெற்ற நபியாக இருந்தார் என்று இறைவன் கூறுகிறான். 54, 55 ஆகிய வசனங்கள். இப்போ இதனுடைய விளக்கங்களை நாம் பார்க்க போகிறோம். இஸ்மாயில் நபி அவர்கள் நம் எல்லோருக்கும் தெரியும், இறை தூதர், நபிமார்களின் தந்தை, மனிதகுலத்தின் இரண்டாம் தந்தை என்று அறியப்படுகின்ற இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்களுடைய புதல்வர்தான், மகன்தான் இஸ்மாயில் நபி. இவர்களுடைய குடும்ப பின்னணி கொஞ்சம் வித்தியாசமானது. தந்தை இப்ராஹிம் நபி அவர்கள் ஈராக் நாட்டை சார்ந்த புகழ்மிக்க பாரம்பரியமிக்க பாபிலோன் நாகரீகத்தில் தழைத்து செழித்த நகரத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள். இவருடைய தாயார் இன்னொரு முக்கிய நாகரீகத்தை தாங்கி நிற்கக்கூடிய நாகரீகத்தின் தொட்டில் என்று அறியப்படுகின்ற எகிப்து நாட்டை சார்ந்தவர்கள். இவர்களுடைய மனைவி யமன் நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஜுருஹும் என்கின்ற குலத்தை சார்ந்தவர். இவர்கள்தான் பூர்வீக அரபுக்கள்.
இஸ்மாயில் நபியும் ஹாஜர் அம்மையாரும் மக்காவில் குடிவைக்கப்பட்ட நேரத்தில் அங்கே மனித இனமே கிடையாது. யமன் நாட்டிலிருந்து ஜுருஹும் என்கின்ற பூர்வீக அரபு குடிமக்கள் வந்து மக்காவில் குடியேறுகிறார்கள். எனவே இவருடைய மனைவி அரபு பூர்வீக குலத்தை சார்ந்தவர், அதாவது யமன் நாட்டை சார்ந்தவர். இவர்களுடைய பெரியம்மா, அதாவது இப்ராஹிம் நபியினுடைய முதல் மனைவி, அவருடைய பிள்ளைகள் இஸ்ஹாக் இவர்களெல்லாம் பாலஸ்தீனத்தில் கனான் என்று வரலாற்று ஒளியில் அறியப்படுகின்ற பாலஸ்தீனத்திலே தங்கியிருந்து அந்த நாகரீகத்தை நிலைப்படுத்தி கொண்டிருந்தவர்கள். தந்தை ஒரு நாகரீகம், தாய் இன்னொரு நாகரீகம், மனைவி இன்னொரு நாகரீகம், இப்படி செழித்து கிளைத்து கிடக்கக்கூடிய ஒரு நாகரீகத்தினுடைய தொகுப்பாக இறை தூதர் இஸ்மாயில் நபி அவர்கள் திகழ்ந்தார்கள். இது அவர்களுக்கு இறைவன் வழங்கிய மிக பெரும் சிறப்பு, மிக பெரும் பாக்கியம். தந்தையைப் போலவே அவர்கள் உறுதிமிக்க ஈமானுடையவர்கள், அதே நேரத்தில் மென்மையான மனமுடையவர் இறை தூதர் இஸ்மாயில் நபி. இங்கே அவர்களுக்கு அல்லாஹ் எடுத்துரைக்கக்கூடிய பண்புகளை பாருங்கள். வதுகுர் ஃபில் கிதாபி இஸ்மாயில், இந்த வேதத்தில் கூறப்பட்டிருக்கும் இஸ்மாயில் நபியை அந்த மக்களுக்கு நீங்கள் எடுத்துரைப்பீராக அல்லது நீங்கள் நினைவு கூறுவீராக. இன்னஹு கான சாதிகல் வஅத், அவர் கொடுத்த வாக்குறுதியின்படி உண்மையாக நடப்பார் என்று கூறுகிறான். இதற்கு மூன்று வகையான, எதனால இறைவன் இப்படி கூறுகிறான் என்பதற்கு மூன்று வகையான சம்பவங்களை திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு காரணமாக முன்வைக்கின்றன. தப்சீர் தபரியிலே காணப்படுகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், ஒரு நாள் இறை தூதர் இஸ்மாயில் நபி அவர்களை நான் உங்களை சந்திக்க வருகின்றேன், இந்த இடத்துக்கு நான் உங்களை சந்திக்க வருகின்றேன் என்று ஒருவர் கூறிவிட்டு போனார். இஸ்மாயில் நபி அவர்கள் அவருக்கு ஒரு நேரம் கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் நீ வா, இந்த இடத்துக்கு வா என்று சொல்லியிருந்தார்கள். சரியான நேரத்துக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி இறை தூதர் இஸ்மாயில் நபி அங்கே சென்றார்கள், அந்த இடத்துக்கு போனார்கள். அந்த மனிதரோ வரவே இல்லை. காத்திருந்தார்கள், காத்திருந்தார்கள், மணிக்கணக்கில் காத்திருந்தார்கள். அந்த நபர் வரவே இல்லை. இரவு நேரம் நெருங்கிவிட்டது. இறை தூதர் இஸ்மாயில் நபி இல்லத்துக்கு செல்லவில்லை, அந்த இடத்திலே இருந்தார்கள். மறுநாள் பகல் விடிந்தது, இரவு முழுக்க அவர் வரவில்லை. மறுநாள் இதே நேரத்தில், குறிக்கப்பட்ட நேரத்தில் அவர் வருகிறார். நாள் மாறி வருகிறார். அங்கே இஸ்மாயில் நபி அவர்கள் அப்படியே உட்கார்ந்திருந்தார்கள். அவரை பார்த்து அந்த நபர் சொன்னார், அவர்களை பார்த்து சொன்னார், இஸ்மாயில் நபி அவர்களை நான் மறந்து விட்டேன், சுத்தமாக எனக்கு ஞாபகம் இல்லை. சில பேர் அப்படி சொல்வார்கள் அல்லவா, இறைத்தூதர் இஸ்மாயில் நபி சொன்னார்கள், நான் நேற்றைக்கு உங்களுக்கு குறித்து கொடுத்த அந்த நேரத்தில் நான் இங்கே வந்துவிட்டேன். எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் வரலாம், உங்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு நாள் முழுக்க அதே இடத்தில் நான் இருந்தேன் என்று சொன்னார். இந்த நிகழ்வை முன்வைத்துத்தான் எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை சாதிகல் வஅத், வாக்குறுதிகளை பேணுபவர் என்று அழைக்கிறான் என்று தப்சீர் தபரி கூறுகிறது. அதற்கடுத்து இன்னொரு விளக்கம் என்னவென்றால், இறைத்தூதர் இஸ்மாயில் நபி அவர்கள் ஏதேனும் தேவைகள் இருந்தால் அவர்கள் நேர்த்தி கடன் வைப்பார்கள். நதிர் என்று அரபியில் அதை சொல்வார்கள். நதிர் என்றால் நேர்த்தி கடன். இறைவா, எனக்கு இந்த தேவையை நீ நிறைவேற்றி கொடுப்பாயாக, நான் 3 நாட்கள் நோன்பு வைக்கிறேன், அல்லது ஒரு 10 ஏழைகளுக்கு உணவளிக்கிறேன், அல்லது இப்படி இப்படி நான் செய்வேன் என்று அவர்கள் நேர்த்தி கடன் வைப்பார்கள். அந்த நேர்த்தி கடன் வைத்தால் நம்மிலே பலருக்கும் அந்த காரியம் முடிந்தவுடன் அந்த மகிழ்ச்சியிலேயே அப்படியே இருந்து போய் விடுவோம். திடீர் திடீரென்று நேர்த்தி கடன் வைத்தது ஞாபகம் வரும், அடுத்த வாரம் பார்த்து கொள்ளலாம், அடுத்த வாரம் பார்த்து கொள்ளலாம், அடுத்த வருடம் பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி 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 போட்டு கடைசியிலே 4-5 வருடம் கழித்த பிறகு இன்னொரு சிரமம் வாழ்க்கையிலே வந்த பிறகு, ஆகா அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றாமல் போய்விட்டோமே என்று நிறைவேற்றிவிட்டு திரும்ப இன்னொரு நேர்த்தி கடன் வைத்து பிறகு அதை ஒரு 5 வருடத்துக்கு தள்ளி போடுகிற பழக்கம் நம்மிலே பலருக்கும் உண்டு. ஆனால் இஸ்மாயில் நபி அப்படி அல்ல. இறைவனிடத்தில் கொடுத்த வாக்குறுதி என்று இதற்கு பொருள். சாதிக்கல் வாத் என்றால் இறைவனிடத்தில் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை அவர்கள் மிகச்சரியாக நிறைவேற்றுவார்கள். யா அல்லாஹ், எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று நான் உன்னிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன், அதற்காக நான் இப்படி நேர்த்தி கடன் வைத்துகிறேன் என்று சொன்னால் அவர்கள் அதை நிறைவேற்றுவார்கள். இது இரண்டாவது. அதற்கடுத்து மூன்றாவது ஒரு விளக்கம் சொல்லப்படுகிறது என்னவென்றால், இறைத்தூதர் இஸ்மாயில் நபி அவர்கள் சிறுவயது ஃபலம்மா பலக மஅஹு சஅய, தந்தையுடன் கைபிடித்து நடக்கின்ற பருவத்தை அவர்கள் அடைந்த போது என்று இறைவன் குறிப்பிடுகிறான். 7 வயது என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு கணக்குக்காக சொல்கிறேன், 7 வயதோ 6 வயதோ இந்த பக்குவத்தை அவர்கள் தந்தையுடன் கரம் பிடித்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் வந்தபோது இப்ராஹிம் நபி அவர்கள் கனவு கண்டார்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுவதாக. இது ஏதோ மனக்குழப்பம் போல் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டார்கள். 3 நாட்கள் தொடர்ச்சியாக அந்த கனவு வந்தவுடன் இது இறைவனின் உத்தரவு என்று புரிந்து கொண்டு மகனிடத்தில் சொல்கிறார்கள், என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவு கொண்டேன். இன்னி அராஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபந்தூர் மாதா தரா, நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார்கள். மகன் இஸ்மாயில் சொன்னார்கள், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மின சாபிரீன் இஃபாயில் மாத்து உமர். என் அருமை தந்தையே, உங்களுக்கு ஏவப்பட்டதை செய்யுங்கள். இஃபாயில் மாத்து உமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மின சாபிரீன். அல்லாஹ் நாடினால் என்னை கட்டுப்பாடோடு இருக்கக்கூடியவனாகவே நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். நான் துள்ள மாட்டேன், துடிக்க மாட்டேன், வரமாட்டேன் என்று அடம் பிடிக்க மாட்டேன் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் வருவேன், என்னை நீங்கள் அறுத்து பலியிடலாம், இறைவன் இட்ட கட்டளையை செயல்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். அது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சொன்னதல்ல. தந்தையிடத்தை எப்படி முகத்தை முறித்து பேசுவது, தந்தையின் சொற்களை எப்படி மறுத்து பேசுவது என்று நாகரீகம் கருதி அது ஒத்துக்கொண்டதல்ல, மாறாக உளப்பூர்வமாக ஒத்துக்கொண்டது. ஆகையினால் தந்தை அவர்களை பிடித்து இழுத்துக்கொண்டு, அழைத்து கொண்டு, இழுத்து கொண்டு கூட சொல்லக்கூடாது, அழைத்து கொண்டு மினாவினுடைய மலை ஒன்றுக்கு கூப்பிட்டு செல்கின்ற போது உடன்பட்டு கூடவே அவர்கள் வந்தார்கள். வத்தல்லஹுலில் ஜபீன், அவர்கள் கீழே படுக்க வைத்து அறுக்க முற்பட்டார்கள். அப்போதும் இஸ்மாயில் நபி அவர்கள் அப்படியே அதற்கு இணங்கி துள்ளாமல் துடிக்காமல் தயாராக இருந்தார்கள். தன்னுடைய கழுத்தை கொடுத்தார்கள், அறுத்துக் கொள்ளுங்கள் என்று. இதை முன்வைத்து அவர்கள் வாக்குறுதியை பேணுகிறவர், உயிரே போனாலும் சரிதான், உயிரை எடுத்துக்கொள் என்று வாக்குறுதி கொடுத்தாலும் அதை அப்படியே செயல்படுத்துகின்றவர் என்று எல்லாம் வல்ல இறைவன் அவர்கள் மீது புகழாரம் சூட்டுகிறான் என்று இந்த வசனத்திற்கு மூன்று வகையான விளக்கங்களை பேரறிஞர் தபரி அவர்கள் தன்னுடைய விரிவுரையில் குறிப்பிடுகிறார்கள். பொதுவாகவே இந்த பண்பு ரொம்ப ஒரு சிறப்பான பண்பு. எத்துணை பொறுமை இருந்தால், எவ்வளவு பொறுமை இருந்தால் இதையெல்லாம், இந்த மாதிரியான பண்புகளை எல்லாம் கடைபிடிக்க முடியும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
கோல்ட் டி நகர் LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS Gold House, Chennai.
T Nagar LKS gold house.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா 4 பெண் பிள்ளைகள் உண்டு. ஜைனபு தான் மூத்தவர். இந்த ஆர்டரில் நீங்கள் சொல்லி பழகிக் கொள்ளுங்கள். ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா. ஃபாத்திமா கடைசி பிள்ளை. இந்த ஜைனப் என்பவரை, தன்னுடைய மகளை அபுல் ஆஸ் பின் ரபீ என்பவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமுடித்து கொடுத்திருந்தார்கள். இந்த திருமணம் எப்போ நடக்குதுன்னா, இவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முன்னர் நடக்கிறது.
இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் அவர்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுக்க வேண்டும் என்று மக்காவில் உள்ளவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களை டிஸ்டர்ப் பண்ணணும், தொந்தரவு பண்ணணும் என்று, அவர்களை குடும்ப வாழ்க்கைக்குள் சுருக்கிவிட வேண்டும். குடும்பம் குடும்பம் என்று குடும்ப பிரச்சனைகளை அதிகமாக்கிவிட்டால் பொது வாழ்க்கைக்கு வரமாட்டார். எனவே அவருக்கு குடும்ப சூழ்நிலைகளை மிகவும் நெருக்குதலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்றும் எதிரிகள் ஒரு திட்டத்தை போட்டார்கள். அந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக அபுல் ஆஸ் என்கின்ற ரசூலுல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனை சந்தித்து, உன்னுடைய மனைவி ஜைனபை நீ விவாகரத்து செய்துவிடு. அரபுலகத்தில் வந்து விவாகரத்துக்கெல்லாம் காரணம் இருக்குன்னுலாம் அவசியம் இல்லை, நீ விவாகரத்து செய்து விடு என்று சொல்லுகிறார்கள். அப்போது அபுல் ஆஸ் ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன் சொல்கிறார், நான் ஒருபோதும் அதற்கு இணங்க மாட்டேன். என்னுடைய மனைவியை நான் கரம் பிடிக்கும் போதே, திருமணம் செய்யும் போதே நன்றாக நான் வைத்து வாழுவேன். நான் அவர்களை கொடுமைப்படுத்த மாட்டேன். விடுவதாக இருந்தாலும் மிக கண்ணியமான முறையில் அவர்களை நான் விட்டு விடுவேன் என்று சொல்லியிருந்தேன். இதுவெல்லாம் அவர்களை தலாக் விடுவதற்கு இதுவெல்லாம் ஒரு காரணம் கிடையாது. என்னிடத்தில் அவர் நல்ல மனைவியாக நடந்து கொள்ளுகிறார், ஆகையினால் நான் இதற்கு இணங்க மாட்டேன் என்று அவர்கள் அபுல் ஆஸ் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய மருமகன் அபுல் ஆஸ் அவர்களை புகழ்ந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள். ஹத்தசனி ஃபசதகனி, என்னிடத்தில் அவர் பேசினார், உண்மையை பேசினார், அந்த வார்த்தைக்கு ஏற்ப நடந்து கொண்டார். உன் மகளை கண்கலங்காம நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொன்னார், பார்த்து கொண்டார். வவாதனி ஃபவஃபாலி, எனக்கு வாக்குறுதியை கொடுத்தார், அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றி கொண்டிருந்தார். என்னுடைய மகள் இருக்கும்போது நான் இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டேன் என்று அவர் எனக்கு சொல்லியிருந்தார், அதன்படி அவர் நடந்து கொண்டார் என்று இதற்கு விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. மொத்தத்தில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவது என்பது கணவனாக இருக்கக்கூடிய, ஆண்மகனாக இருக்கக்கூடிய ஒருவனுடைய மிக முக்கியமான ஒரு தகுதி, மிக முக்கியமான ஒரு பண்பு. பொய் சொல்வது, பித்தலாட்டம் பண்றது, ஏமாத்துறது, இதுவெல்லாம் ஒரு ஆணுக்கும் அழகல்ல, பெண்ணுக்கும் அழகல்ல. ஆனால் குடும்ப தலைவன் என்பதால் அவனுக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மருமகனை புகழ்ந்தார்கள், அவர் வாக்குறுதியை பேணுகிறவர் என்று. பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கக்கூடியவர்கள் மாப்பிள்ளையினுடைய மிக முக்கியமான தகுதியாக பணம் இருக்கிறதா, அழகு இருக்கிறதா, தோல் வெள்ளையாக இருக்கிறதா, வீட்டிலே கார் வைத்திருக்கிறார்களா என்றெல்லாம் பார்ப்பதை கடந்து அவனுடைய கேரக்டர், அவனுடைய குணங்களில் அவர் ஒழுக்கமாக இருக்கிறார்கள். ஒழுக்கமெல்லாம் கட்டாயம். இந்த கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுதல் என்கிற அழகலங்கார பண்புகள் என்று சொல்கிறோம் அல்லவா, அலங்கார பண்புகள், ஒரு மனிதனை மேலும் புனிதனாக காட்டக்கூடிய அந்த மிகச்சிறந்த பண்புகள் அவனிடத்தில் இருக்கின்றனவா என்று பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் இதிலே நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் இதை போல இஸ்மாயில் நபியினுடைய வாழ்க்கையை போல ஒரு செய்தி உண்டு. அப்துல்லா இப்னு அபுல் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்லாம் வருவதற்கு முன்னர், ரசூலுல்லாஹ் நபியாகிறதுக்கு முன்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஒரு வியாபாரம் செய்திருந்தேன். ரசூலுல்லாஹ் பேசிக்கலி பிசினஸ் மேன், ஒரு வியாபாரி.
அவர்களிடத்தில் நான் ஒரு வியாபாரம் செய்திருந்தேன். அவர்களுக்கு கொஞ்சம் நான் பொருள் கொடுக்க வேண்டியது இருந்தது. நான் இந்த இடத்துக்கு வாருங்கள், உங்களுக்கு நான் பொருளை தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். அவர்கள் வந்து மறந்து விட்டார்கள், நான் மறந்து விட்டேன். 3 நாட்கள் கழித்து எனக்கு நினைவுக்கு வந்தது. நான் அந்த இடத்தை கடந்து போகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருந்தார்கள். அவரை பார்த்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், தம்பி, எனக்கு நீங்கள் கஷ்டம் கொடுத்து விட்டீர்கள். நான் 3 நாட்களாக இதே இடத்தில் அமர்ந்திருக்கிறேன் உங்களை எதிர்பார்த்து என்று சொன்னார்கள். அவர் வாக்குறுதியை மறந்தாரா, பேணினாரா, அது தவறா சரியா? சரி என்று சொல்ல முடியாது, தவறு இல்லை என்று சொல்ல முடியுமா? ஏனென்றால் அவர் மறந்து போய்விட்டது. இப்படியெல்லாம் நாம் அவருக்கு 1000 விளக்கங்களை கண்டுபிடித்தாலும் சொன்னாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக 3 நாட்கள் அதே இடத்தில் இருந்தார்கள் என்பது எவ்வளவு ஒரு உன்னதமான பண்பு என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இறை தூதர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்மாயில் நபியினுடைய வம்சாவளியை சார்ந்தவர்கள். இப்ராஹிம் நபிக்கு 2 மனைவி. ரெண்டாவது மனைவியான ஹாஜர் அவர்களுக்கு பிறந்த முதல் குழந்தை, ரெண்டாவது மனைவிக்கு தான் முதல்ல குழந்தை பிறக்குது. அதுக்கடுத்து 14 வருஷம் கழிச்சு தான் முதல் மனைவிக்கு இஸ்ஹாக்கு பிறக்கிறார்கள். இவருடைய பூர்வீகம் நான் உங்களுக்கு சொன்னேன். தந்தை பாபிலோன் நாகரிகத்தில் செழித்து வளர்ந்த ஈராக் நாட்டை சார்ந்தவர்கள். தாய் எகிப்திய நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கக்கூடிய எகிப்தில் அந்த நாகரிகத்தை ஏந்தி கொண்டு பிறந்து வாழ்ந்த ஹாஜர் அம்மையார். மனைவி அரபு பூர்வீக குடியை சார்ந்த யமன் நாட்டை சார்ந்தவர். இப்படி பல நாகரிகங்களையும் தன்னுள் இயல்பாக பெற்றுக்கொண்டு வாழ்ந்த வளர்ந்த கண்ணியமான இறைத்தூதர் இஸ்மாயில் நபி அவர்களுடைய வம்சாவளியை சார்ந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் செழித்து கிடக்கக்கூடிய உலக நாகரிகத்தின் நீட்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாகரீகம் இருக்கிறது. அவர் நேச்சர்லேயே எல்லாம் வல்ல இறைவன் அப்படி அமைத்து கொடுத்திருக்கின்றான் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் இஸ்மாயில் நபியை எப்படி புகழ்கிறான் பாருங்கள். சாதிகல் வஅத், வாக்குறுதியை பேணுகிறவர். அடுத்த பண்பை பாருங்கள். வகான ரசூலன் நபியா, அவர்கள் ரசூலாகவும் இருந்தார்கள் நபியாகவும் இருந்தார்கள் என்கிறார். ரசூலுக்கும் நபி என்கிற இந்த பண்புக்கும் இடையிலே ரசூலுல்லான்னு சொல்றோம், அல்லாஹ்வுடைய நபின்னு சொல்றோம், ரெண்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குதா என்று கேட்டால், ரசூல் என்பவர்கள் வேதம் வழங்கப்பட்டவர், அவரைத்தான் ரசூல் என்று சொல். புதிய ஷரியாத், புதிய கோட்பாடு இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது பழைய கோட்பாடுகளிலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்ட புதிய புதிய சட்டங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடியவர். பொதுவாகவே மனித கூட்டங்கள் பெருக பெருக, மனித நாகரிகங்கள் செழிக்க செழிக்க அதற்கேற்றவாறு சட்டங்கள் தரப்படும். இது இறைவன் வைத்திருக்கக்கூடிய நியதி. யூதர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய ஆடையில் ஏதாவது அசுத்தம் பட்டு விட்டால் அந்த ஆடை அசுத்தம் பட்ட இடத்தை அப்படியே கத்திரிச்சு எடுக்கணும். நமக்கு அப்படி இல்லை, தண்ணீர் விட்டு கழுகுனா போதும். கழுவும் போது அதில் ஒரு நிறம் மாறி இருக்க வேண்டும், அந்த வாடை மாறி இருக்க வேண்டும், அந்த பொருளும் அந்த இடத்தை விட்டு அகன்று இருக்க வேண்டும். சுத்தமாயிடும், கத்திரிச்சு போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நபிகள் நாயகம் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய மார்க்கம் இலகுவான மார்க்கம், அதற்கு முந்தைய மார்க்கங்கள் சிரமமான மார்க்கங்கள் என்று ஏன் சொல்லப்படுகின்றன? இறைவன் மனித கூட்டம் பெருக பெருக, நாகரீகம் செழிக்க செழிக்க, காலங்கள் செல்ல செல்ல அதற்கேற்றவாறு சட்டங்களை இறைவன் நமக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறான். இறுதி வடிவம்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கம். அதன் அடிப்படையில் ரசூல்மார்கள் என்றால் யார்? புதிய புதிய சட்டங்களை அந்த சமுதாயத்துக்கு சொல்லக்கூடியவர்கள். பழைய சட்டங்களிலிருந்து வேறுபட்ட அல்லது அப்டேட் செய்யப்பட்ட இறுதி வடிவம் கொடுக்கப்பட்ட சட்டங்களை சொல்லக்கூடியவர்கள் ரசூல். நபி என்றால் அவர்கள் அந்த ரசூல்களுக்கு வேதமும் கொடுக்கப்பட்டிருக்கலாம், வேதம் கொடுக்கப்படலை, ஆனால் புதிய சட்டங்களை சொன்னால் அவர் ரசூல் தான். நபி என்பவர் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்களை உறுதிப்படுத்து. ஹாரூன் நபி வந்து நபி, ரசூல் அல்ல. இறை தூதர் மூசா ரசூல் நபி ரெண்டும் தான். எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான் அல்லவா, வசனம் 51 நம்ம பார்த்தோம். வக்கான ரசூலன் நபியா, இதே வார்த்தை தான். வதுகுரு ஃபில் கிதாபி மூசா இன்னஹு கான முஹ்லஸா வக்கான ரசூலன் நபியா, நபியாகவும் ரசூலாகவும் இருந்தார்கள். அதே போல அவங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு, இஸ்மாயில் நபிக்கு தனியான வேதம் கிடையாது. அதனால அவர்கள் ரசூல் இல்லைன்னு சொல்ல முடியாது. புதிய அப்டேட் செய்யப்பட்ட சட்டங்களை சொல்கிறார்கள். எனவே வக்கான ரசூலன் நபியா, வசனம் 54. அதற்கடுத்து 55வது வசனம், அவருடைய ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர், பண்பு. வக்கான யஅ்முரு அஹ்லஹு பிஸ்ஸலாத், தன்னுடைய குடும்பத்தினரை அவர்கள் தொழும்படி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். வக்கான யஅ்முரு என்றால் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தொழுதீங்களா, வீட்டுக்கு வந்தோன்னே என்ன தொழுதாச்சா என்று குடும்பத்தினரை தொழும்படி இவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். வ ஜகாத், இன்னைக்கு யாருக்கு ஏழைகளுக்கு எதுவும் தர்மம் கொடுத்தீங்களா, கொடுத்துருக்கலாம்ல என்று அவர்கள் தர்மம் கொடுக்கும்படி தன்னுடைய குடும்பத்தினரை சொல்வார்கள், தொழும்படியும் சொல்வார்கள். இதனால் வக்கான இந்த ரப்பிஹி மர்தியா, தன் இறைவனிடத்திலே அவர்கள் இறைவனுடைய திருப்தியை பெற்றவராக, இறைவனுடைய அன்பை பெற்றவராக அவர்கள் இருந்தார்கள். இதில் அல்லாஹ் ஒரு நுட்பமான ஒரு மெசேஜ், ஒரு செய்தியை வைக்கிறான். என்னவென்றால், யார் தன்னுடைய குடும்பத்தினரை தொழும்படி சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ, ஏழைகளுக்கு ஈந்து வைக்கும்படி, உபகாரங்கள் செய்யும்படி யார் தன்னுடைய குடும்பத்தினரை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாரோ அவர் இறைவனுடைய திருப்தியை பெறுவார்.
என்பதுதான் அங்கே செய்தி. குடும்பத்தினரை தொழும்படி சொல்வதற்கும் அவர்களுக்கு தர்பியத் பண்றதுக்கும் நல்லொழுக்கத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் ஒரு தனிப்பட்ட பொறுமை வேணும். எல்லாம் வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், நபியே உம்முடைய குடும்பத்தினரை தொழும்படி சொல்வீராக. இஸ்மாயில் நபிட்ட உள்ள எல்லா கேரக்டரும் இங்கே சொல்றான் இறைவன். சாதிக் அல் வாத், வாக்குறுதியை பேணுவர். ரசூலுல்லாவுக்கு சாதிக்னு ஒரு பேர் இருந்துச்சு, வாய்மையாளர், அமீன்னு பேர் இருந்துச்சு. நம்பி வாக்குறுதி அவருக்கு கொடுத்த வாக்குறுதியை நம்பி போகலாம், நம்பகத்தன்மை மிக்கவர்கள். அதே மாதிரி இறைவன் சொல்கிறான், நபியை உம்முடைய குடும்பத்தினரை தொழும்படி நீங்கள் சொல்வீராக, கட்டளையிட்டுக் கொண்டிருப்பீராக. வஸ்தபிர் அலைஹா, அதிலே நீங்கள் நிலைத்திருப்பீராக. எங்க சொன்னா எங்க கேட்குறாங்க, அதனால இப்ப சொல்றது இல்லை. ஏன் தொழும்படி நான் கோபமாக இருக்கிறேன், அதனால நான் சொல்ல மாட்டேன் சொல்லுகிறோம் அல்லவா. வஸ்தபிர் அலைஹா என்றால் அதன் மீது நீங்கள் நிலைத்திருப்பீராக, பொறுமையுடன் இருப்பீராக என்றால் தொழுங்க, இந்த ஏழைகளுக்கு ஈந்து வைக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் சொல்லும்போது இந்த குடும்பத்திடையில என்ன ஒரே இதே சொல்லிட்டு இருக்காருன்னு சில எரிச்சல் வரலாம். சின்ன சின்ன மனஸ்தாபங்களை ஷைத்தான் ஏற்படுத்தி அதை பெருசுபடுத்தலாம். அதனால நிலை குலைந்து போய் விடாதீர்கள். இது எனக்கு வேலை இல்லைங்க, எனக்கு இதாங்க வேலை என்று நீங்கள் இருந்து விடாதீர்கள். அதை சொல்லிக்கொண்டே இருங்கள், அதிலே நிலைத்திருப்பீராக என்று எல்லாம் வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான். இங்கே அப்படியெல்லாம் அவர்கள் இருந்ததனால் வகான இன்த ரப்பிஹி மர்தியா, இறைவனிடத்தில் அவர்கள் திருப்தியை பெற்றவராக ஆகிவிட்டார்கள் என்று இஸ்மாயில் நபியை எல்லாம் வல்ல இறைவன் புகழ்ந்துரைக்கின்றான். அந்த இஸ்மாயில் நபியினுடைய வம்சாவளியை சார்ந்தவர்கள் தான் நபிகள் நாயகம். அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்த குறைஷிகள், நாம் எல்லாம் அவர்களுடைய கொள்கை வாரிசுகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பாலும் அவர்களுடைய வாரிசு, கொள்கைக்கும் வாரிசாக இருந்தார்கள். எனவே அவர்களுடைய பண்பு இதெல்லாம் ஏன் இறைவன் இங்கே சொல்கிறான் என்றால், அவர்களுடைய கொள்கை வாரிசாக இருக்கக்கூடிய நீங்கள் அவர்களுடைய நல் ஒழுக்கத்தையும் ஏற்று அவர்களைப் போல நீங்கள் ஒழுக்கத்துக்கும் வாரிசாக இருங்கள் என்று சொல்வதுதான் இந்த வசனங்களின் நோக்கம். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.